Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக வரவே வராது. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்க இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு தான் இந்த ஹேர்டை வந்து நம்ம செஞ்சுருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி ஏ இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சளி தொந்தரவு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த ஹேடையை வந்து நீங்கள் தாராளமாக போல் சளி தொந்தரவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராதுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அலர்ஜி இருக்குது, இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது ஹெட்டில் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த ஹேடையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த ஹேடையை வந்து நல்லா ஹீட் பண்ணி தான் இதை செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக போடலாம். வாங்க எப்படி இந்த ஹேடையை வந்து நம்ம செய்யலாம்னு நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி நல்லா நெரிச்சி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். சி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி இலை வந்து நான் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பேருக்கு கற்பூரவள்ளி இலை கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கிற ஒரு சின்ன காம்பை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தொட்டியில் நீங்கள் வச்சா கூட டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்துடும். அந்தளவுக்கு வந்து பரவலாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் வந்து கரிசலாங்கண்ணி பவுடர் நம்ம சேர்த்துக்கலாங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர்னு நீங்கள் கடையில் கேளுங்க, தருவாங்க. அது வந்து நம்ம வந்து நமக்கு முடிக்கு ரொம்ப அப்படியே வளர்ச்சிக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே ஊட்டச்சத்து நிறைய இருக்குங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுடர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்பூன் மட்டும் காஃபி பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்து வடிகட்ட போகிறது இல்லைங்க, அப்படியே யூஸ் பண்ணுறதுனால தான் நான் உங்களையே நைஸாக வந்து அரைக்க சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு இரும்பு கடாயை வந்து எடுத்து அதில் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதுக்கு மஸ்ட்டு வந்து இரும்பு கடாய் ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வச்சு எடுக்க போகிறோம். அதனால தான் இரும்பு கடாய் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோங்க. இதை அப்படியே வந்து ஸ்டவ்வில் வந்து நம்ம லோ ஹீட்டில் ஒரு மூணு நிமிஷம் மட்டும், அதாவது ஒரு பபிள்ஸ் வந்தால் போதும். அந்த மாதிரி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிடுங்க. ஏன்னா சூடு ஆனால் தான் உங்களுக்கு வந்து ஹெட்டேக் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இல்லை சளி தொந்தரவு, இல்லை இச்சிங் ப்ராப்ளம், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஹீட் பண்ணி போடும்போது உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராது. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளமே இல்லை, சளி தொந்தரவு எல்லாம் இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஹீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே நீங்கள் மூடி போட்டு ஓவர் நைட்டு வச்சு எடுத்தால் போதுங்க.
இந்த சளி சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க மட்டும் ஹீட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது வந்து சின்ன குழந்தைகளுக்குல, அதாவது பதிமூணு வயசு குழந்தைகள் இல்லை அதுக்கு முன்னே யாருக்குமே வந்து இதை எடுத்துக்க வேணாம். ஏன்னா இது வந்து கற்பூரவள்ளி இலை அப்படிங்கிறனால வந்து குழந்தைகளுக்கு இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து பாருங்கள் ஹீட் ஆயிடுச்சு. இதை அப்படியே வந்து நீங்கள் மூடி போட்டுறக்கூடாது, நல்லா ஆற விடணும். அப்படியே மூடி போட்டிங்கன்னா அப்படியே ஸ்வெட்டிங் அதில் வந்து வரும்போது உங்களுக்கு அப்படியே தண்ணி லிக்விட் ஆகிடும். ஸோ நீங்கள் நல்லா ஆறின பின்னாடி ஒரு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி இருக்கும். இப்போ வந்து மார்னிங் மறுநாள் வந்து நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் டென் ஓ கிளாக் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே நடுவில் மட்டும் பபிள்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா கிளறி பாருங்கள், நல்லா பிளாக்காக உங்களுக்கு இருக்குது. நல்லா கிளறி பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த அயன் கண்டென்ட் கடாயோட அயன் கண்டென்ட்டும் சேர்ந்து நமக்கு கிடை இருக்கிறனால நல்லா கருப்பாக ஆயிடுச்சு. இதை வந்து உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் நாளே நீங்கள் நல்லா ஹேரை க்ளீனாக வச்சுக்கோங்க. முடி பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பசை இல்லாமல் இருக்கணும். இல்லாமல் இருக்கும்போது நல்லா வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும். ஸோ நீங்கள் எண்ணெய் பசை இல்லாமல் பார்த்துக்கிட்டு ஃபுல்லாகவே உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் பார்ட்ஸாக பிரித்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முடிஞ்ச டூ ஹவர்ஸ் இருக்கலாம். அட்லீஸ்ட் ஒன் ஹவராவது நீங்கள் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களுடைய முடி முழுசுமே நல்லாவே கருப்பாக இருக்குங்க. மறுநாள் வந்து நீங்கள் மறுநாளோ இல்லை ரெண்டு நாள் கழிச்சோ நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணி ரைஸ் வாட்டரில் அதுவும் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு நல்லாவே கருப்பாக இருக்கும். நிறைய கிரே ஹேர் இருக்கிறவங்க வாரத்தில் ரெண்டு வாட்டி நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இல்லை அங்கங்கே தான் எனக்கு கிரே ஹேர் இருக்குன்னா நீங்கள் ஒரு வாட்டி மட்டும் ட்ரை பண்ணால் போதும், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ தான் நீங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்மை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கும் மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.